தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. இந்த காலை அடக்கி பரிசு தொகை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு காடனேரி நேதாஜி இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஓணாங்குடியை சேர்ந்த கெத்பாய் சார்பாக ஓணாங்குடியை சேர்ந்த கெத்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை.
கமிட்டி கமிட்டி எப்ப நிக்க சொல்லுங்க, அப்ப நின்னு நின்னுப்பா, சும்மா ஆடிட்டு இருக்க கூடாது.
அந்த காலை அடக்கி பரிசு வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில காடனேரியை சேர்ந்த நேதாஜி இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே ஓணாங்குடி கெத்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசுத்தை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காடனேரியை சேர்ந்த நேதாஜி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காளையா, சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள காடனேரியை சேர்ந்த நேதாஜி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் ஓணாங்குடியைச் சேர்ந்த கெத்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசுத்தவை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காடுநேரை சேர்ந்த நேதாஜி இளைஞர்கள் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தங்கராசு தங்கராசு தங்கராசு
ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது கார். புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழாவிலே ஓணாங்குடியை சேர்ந்த கெட்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசுத்தை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காடுநேரியை சேர்ந்த நேதாஜி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காளையின இதுலைய கால சிறந்த காளையா, சிறப்பான மாடுபிடி வீரர்களா, அருமையான காளையா, சிறந்த வீரர்களா? கடுமையான போராட்டத்திலே பிச்சத்தாம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் பிச்சத்தாம்பட்டி சேர்ந்த கண்ணன் சார்பாக சிறப்பு பரிசு நூறு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். காளையில இதுல கால சிங்காரமான கால சீட்டு கம்பு காளையா திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை அடக்கி பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நேதாஜி இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கெட்பாய் சார்பாக நூற்றி ஒன்று, ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக நூற்றி ஒன்று. எங்க பாப்பா சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பொன்னியம்மன் கோயில்பட்டி சார்லஸ் நினைவு குழு சார்பாக நூற்றி ஒன்று, பெருங்குடி பி எம் சி சார்பாக நூற்றி ஒன்று. சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. கெட்பாய் சார்பாக நூற்றி ஒன்று, ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடி கெத்பாய் சார்பாக தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கி பரிசுத்தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காடனேரியை சேர்ந்த நேதாஜி இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் வீரர்கள் மிக கவனமாக விளையாடவும். வீரர்கள் மிக கவனமாக விளையாடவும்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடியை சேர்ந்த கெத்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடியை சேர்ந்த கெட்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசு தொகை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் உள்ள காடனேரியை சேர்ந்த நேதாஜி இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே ரசிக பெருமக்கள் கண்களுக்கெல்லாம் விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவரது காலை ஓணாங்குடியை சேர்ந்த கெட்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ஓணாங்குடியை சேர்ந்த கெட்பாய் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலை அடக்கி பரிசுத்தை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வீரர்கள் மிக கவனமாக விளையாடவும். திரும்ப திரும்ப அதே சொல்றோம், கவனமாக விளையாடுங்க.
எங்க பாப்பா காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக, ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஓணாங்குடியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக, ஓணாங்குடி கெட்பாய் சார்பாக தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் ஓணாங்குடியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக, ஓணாங்குடியை சேர்ந்த கெட்பாய் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி. மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
புளியக்காரர்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே. புளியக்காரர்களுக்கு ரொம்ப நன்றி. புளியக்காரர்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ணே மரமடிக்கு வாண்ணே, மரமடிக்கு வா, மரமடிக்கு வா, மரமடிக்கு.
கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க. அடுத்த மாடு ரெடி ஆகிங்கப்பா, அடுத்த மாடு ரெடி ஆகிங்க. பத்து நிமிஷம் தான் என்ன, அதுக்கு அதுக்கு உகந்த மாதிரி ஆடிக்குங்க.
கொண்டாம்பு மரமடக்கியை சேர்ந்த ஏ வையாபுரி சேர்வை தேவேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக கோசம்பட்டி.